ஏறத்தாழ ஒரு எண்பது மனித உருவங்களை கொண்ட விலங்குகளோடு பயணிக்கக்கூடிய மனிதர்களை கொண்ட ஒரு பாறை ஓவிய தொகுதி இந்த மாவட்டத்தில் கண்டறியப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை. இங்கு மக்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அவ்வாறு வழிபட வந்தவர்கள் இங்கு இருக்கக்கூடிய ஓவியங்கள் எல்லாம் சிதைத்திருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பாறை ஓவிய தொகுதியை பொறுத்த மட்டில் நிறைய விலங்குகளின் மீது மனிதர்கள் அமர்ந்திருப்பது போலவும், அதே நேரத்தில் இனக்குழு தலைவர்கள் அங்கு அந்த விலங்குகளின் மீது அமர்ந்திருப்பது போலவும், சண்டையிடுவது போலவும், சண்டையின் வெற்றியை கொண்டாடுவது போலவும், நடனமாடுவது போலவும் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான ஓவிய தொகுதிகளை இங்கு நம்மால் பார்க்க முடிகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய ஒன்னாட்டு ரெட்டியூர் என்கிற ஊரின் மலைப்பகுதியில், அது ஏலகிரி மலைச்சரிவு, தரைமட்டத்திலிருந்து ஏறத்தாழ ஆயிரம் அடி உயரத்தில் இங்கு இயற்கையாக அமைந்த ஒரு குகையில் முற்கால மனிதர்கள், அதாவது புதிய கற்கால மனிதர்கள் தீட்டிய பாறை ஓவிய தொகுதி ஒன்று இங்கே கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த ஓவியங்களை இவ்வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வழிபட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். அவ்வாறு வழிபட வந்தவர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறையின் அனுமதியோடு இந்த இடத்தில் இன்றைக்கு நாங்கள் களப்பணியை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த குகையானது ஒரு ஏறத்தாழ ஒரு நூறு சதுர மீட்டர் பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு குகையாக காட்சியளிக்கிறது. முற்றிலும் மனித நடமாட்டம் இல்லாத இந்த இடத்தில் இங்கு மக்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அவ்வாறு வழிபட வந்தவர்கள் இங்கு இருக்கக்கூடிய ஓவியங்கள் எல்லாம் சிதைத்திருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது மிகுந்த வேதனையை அளிக்கிறது. வெண்மை நிறத்தில் ஏறத்தாழ ஒரு எண்பது மனித உருவங்களை கொண்ட விலங்குகளோடு பயணிக்கக்கூடிய மனிதர்களை கொண்ட ஒரு பாறை ஓவிய தொகுதி இந்த மாவட்டத்தில் கண்டறியப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை. புதிதாக பிரிக்கப்பட்ட இந்த திருப்பத்தூர் மாவட்டம் ஒன்றுபட்ட வேலூர் மாவட்டத்தில் இந்த அளவிலான மிகப்பெரிய பாறை ஓவிய தொகுதி வேறு எங்கும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இப்படிப்பட்ட அரிய இந்த பாறை ஓவிய தொகுதியை நாம் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. இந்த பாறை ஓவிய தொகுதியை பொறுத்த மட்டில் நிறைய விலங்குகளின் மீது மனிதர்கள் அமர்ந்திருப்பது போலவும், அதே நேரத்தில் இனக்குழு தலைவர்கள் அங்கு அந்த விலங்குகளின் மீது அமர்ந்திருப்பது போலவும், சண்டையிடுவது போலவும், சண்டையின் வெற்றியை கொண்டாடுவது போலவும், நடனமாடுவது போலவும் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான ஓவிய தொகுதிகளை இங்கு நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த குகையில் ஏறத்தாழ ஒரு ஐம்பது மனிதர்கள் வாழத்தக்க வகையிலும் இந்த குகை அமைந்திருக்கிறது. முற்றிலும் இயற்கை சார்ந்திருக்கக்கூடிய இந்த குகையில் ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த அவர்கள் வரைந்த பாறை ஓவியத்தை கண்டுபிடித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அதே வேளையில் இங்கு வரக்கூடிய மக்கள் இந்த பாறை ஓவியத்தை சிதைத்திருப்பது வேதனைக்குரியதாகவும் அமைந்திருக்கிறது.